அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு பக்கத்தால் வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ தண்ணி தொட்டி தோண்டுறப்போ கெட்டி பாறை வந்துருச்சு. அது நாங்கள் பிரேக்கர் வச்சு பார்த்தா உடைக்க முடியல. அப்புறம் ராக் ராக் பவுடர் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ட்ரில் ஊட்டி இந்த ராக் ராக் பவுடர், இந்த ராக் ராக் பவுடரை என்ன பண்ணுறாங்க, இருபது கிலோவுக்கு ஆறு லிட்டர் தண்ணி ஊற்றி கலக்கிறாங்க. கலக்கி அப்புறம் நாங்கள் எல்லா குழிக்கும் ஃபில்லப் பண்ணாங்க. கம்ப்ளீட் எல்லா குழிக்கும் கேப் இல்லாமல் ஒரு அடிக்கு வச்சு ஒவ்வொரு குழி, ஒரு அடிக்கு ஒரு குழியை வச்சு ஓட்டினாங்க. ஓட்டி இந்த ராக் ராக் பவுடரை கலக்கி ஊற்றுறாங்க. ஊற்றி முடியிருக்க ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. அங்கே பாருங்க, இருட்டில் எல்லா குழிக்கும் ஊற்றியாச்சு. ஊற்றி கம்ப்ளீட் எல்லா குழியும் ஊற்றி காலையில் போய் பார்த்தா அடாடாடாடா வாழைப்பழ சீப்பு மாதிரி பொழந்துருக்குங்க. அப்படியே கிடப்பார் போட்டு நம்பி எடுத்தால் ஜம்முன்னு ஒவ்வொன்றா வேலையாக வந்துடும். முதல்லலாம் பாறை உடைக்க என்னென்னமோ சிரமப்பட்டிருந்தாங்க. இப்போ ராக் ராக் பவுட்ரு நல்லா உபயோகமாக இருக்குது.